Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் சூடு. அதாவது உடல் சூடை வந்து தவிர்க்கிறதுக்கு என்னென்ன சாப்பிடணும்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது நல்லா வைரலாக போயிட்டுருக்கு. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உடல் சூடு நம்மளுக்கு அதிகமாகாமல் இருக்கணும், கம்மியாகவே நல்லா இருக்கணும் அப்படின்னா என்னென்ன உணவுகளை அவாய்ட் பண்ணணும், இல்லைனா கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்ணும், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். 5 உணவு நான் சொல்ல போகிறேன். இந்த 5 உணவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா இதில் உடல் சூடை உண்டு பண்ணால் கூட மற்ற சத்துக்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கனால இதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஆனால் உடல் சூடு அதிகமாக உள்ளவங்க உடல் சூடு அதிகமான காலத்தில் நேரத்தில் இதை கொஞ்சம் குறைச்சி சாப்பிடுங்க, கம்மியாக சாப்பிடுங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல டைஜஸ்ட் ஆகிறதுக்கு லேட்டாகக்கூடிய உணவுகள் எல்லாமே உடல் சூட்டை வந்து அதிகப்படுத்தும். கல்லீரலில் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலரில் ஒரு நீர் இருக்கு இல்லையா, பித்த நீர், அதையும் அதிகமாக சுரக்க வைக்கும். அதனால தான் உங்களுக்கு உடம்பு சூடு அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா யூரின் மஞ்சள் கலரில் போகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா கண் கையெல்லாம் மஞ்சள் கலரில் இருக்கும். மஞ்சள் காமாலை நினச்சிட வேண்டாம். உடம்பு சூடு அதிகமாக இருக்கும்போதும் உங்களுக்கு நான் சொன்ன சிம்டம்ஸ் வந்து இருக்கும். 2-3 நாள் நிறைய தண்ணி குடித்து வெயிட் பண்ணி பார்க்கணும். சரியாயிடுச்சுன்னா விட்டுறலாம். அப்படியும் சரியாயில்லைன்னா கண்டிப்பாக மருத்துவரை பார்க்கணும். முதலாவது பார்த்திங்கன்னா ஹை ப்ரோட்டீன் ஃபுட்ஸு, அதாவது புரதச்சத்து அதிகமுள்ள உணவுகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புரதத்தை கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. நம்ம உடம்பே புரதம் தான். உடம்பு சூடு அதிகமாக உள்ளவங்க, இல்லைனா சில பேருக்கு உடம்பு சூடு ஒரு குறிப்பிட்ட நாளில் அதிகமாக இருந்துச்சுன்னா அன்னைக்கு மட்டும் இந்த ஹை ப்ரோட்டீன் ஃபுட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மீன்களில் உள்ள ப்ரோட்டீன் தான் நல்ல ப்ரோட்டீன் தான், அதெல்லாம் ரொம்ப சூடு கிடையாது, உங்களுக்கே தெரியும். பொதுவாக பார்த்திங்கன்னா சிக்கன், அதுதான் சூடு அதிகமாக உள்ள ப்ரோட்டீன். அப்போ உங்களுக்கு உடம்பு சூடு அதிகமாக இருந்துச்சுன்னா சிக்கன் அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக மற்ற புரத உணவுகள் மீனில் அதிகமாக இருக்குது, இல்லைனா வெஜிடபிள்ஸில் அதிகமாக இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு அந்த புரதத்தை காம்பன்சேட் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் உடம்பு சூடும் கூடாமல் இருக்கும். இந்த பீன்ஸு அந்த மாதிரி அதிக புரதச்சத்துள்ள உணவுகளும் பார்த்திங்கன்னா டைஜஸ்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும்போது அதுவும் உடம்போட ஹீட்டை வந்து கூட்டும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஹை ஃபேட்டி ஃபுட்ஸு, அதாவது கொழுப்பு அதிகமுள்ள உணவுகள். நம்ம பொதுவாக கொழுப்பு அதிகமுள்ள உணவை சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்லீரலில் வந்து அந்த பித்த நீர் அதிகமாக சுரக்கும், அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு. அப்போ டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் டைம் எடுக்கிறதுனால உடம்போட ஹீட்டை வந்து இது இன்க்ரீஸ் பண்ணுது. முக்கியமாக நம்ம ரெட் மீட்னு சொல்கிறோம் இல்லையா, பீஃபு, மட்டன் அந்த மாதிரி உணவுகள் பார்த்திங்கன்னா டைஜஸ்ட் ஆகிற டைம் எடுக்கிறனால உங்களுக்கு உடம்போட சூட்டை வந்து அதிகரிக்கும், மெட்டபாலிசத்தையும் அதிகரிக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்பைசி ஃபுட்ஸு. வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு வந்து ஸ்பைசஸ் அதிகமாக போடுறோம். ரொம்ப ஸ்பைசி ஃபுட்டு நம்ம சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. முக்கியமாக ஒரு சில இடங்களில் ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில்லி அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ரெட் சில்லி, க்ரீன் சில்லி அந்த மாதிரி. இந்த மாதிரிப்பட்ட உணவுகள் பார்த்திங்கன்னா உடம்போட சூட்டை கண்டிப்பாக கூட்டும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
நாலாவதாக வெஜிடபிள்ஸ்ன்னு பார்த்தோம்னா ட்ரை ஜிஞ்சர், சுக்கு உங்களுக்கு தெரியும், உடம்போட சூட்டை கூட்டுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது சுக்கு. இது போக பார்த்தீங்கன்னா ரூட் வெஜிடபிள்னு சொல்லுவோம். அதாவது ஒரு தாவரத்தோட வேர்லேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன கிடைக்குது, கிழங்கு வகைகள், பீட்ரூட், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரிப்பட்ட ரூட் வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல கேஸும் அதிகமாகும், உடம்புல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஹீட்டையும் அதை வந்து அதிகப்படுத்தும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கண்டிப்பாக நான் சொன்ன ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இந்த உணவுகள் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முக்கியமாக உடம்பு சூடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் இதை கம்மியாக சாப்பிடுங்க. மற்ற டைமில் சாதாரணமாக நீங்கள் சாப்பிட்லாம். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு. இது உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கலாம். என்ன டாக்டர் ஃப்ரூட்ஸுமா உடம்போட சூட்டை கூட்டுது? எல்லா ஃப்ரூட்ஸும் கிடையாதுங்க. ஃப்ரூட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உடம்போட சூட்டை தணிக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் இருக்கிற மாதிரி உடம்போட சூட்டை வந்து கூட்டுற ஃப்ரூட்ஸ் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹை கலோரி கொண்ட ஃப்ரூட்ஸு, சுகர் எந்தெந்த ஃப்ரூட்டில் அதிகமாக இருக்கோ அதெல்லாம் உடம்போட சூட்டை கூட்டும். ஏன்னா அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அதை தான் நம்ம காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்னு சொல்லுவோம். முக்கியமாக அந்த காயில் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ இருக்குது இல்லையா, உருளைக்கிழங்கு, அதெல்லாம் கொஞ்சம் டைஜஸ்ட் ஆக டைம் எடுக்கும், கேஸும் அதிகம், அது வந்து உடம்போட சூட்டை கூட்டும். அது பொட்டேட்டோ, ஸ்வீட் பொட்டேட்டோ அந்த மாதிரி இருந்தாலும் சரி தான். அதே மாதிரி ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தக்காளி இருக்கு இல்லையா, அது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்போட சூடு வந்து கூடும். பலாப்பழம் இருக்கு இல்லையா, ஜாக் ஃப்ரூட்டு, அப்புறம் பப்பாளி, பப்பாயா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்போட சூட்டை கூட்டும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது, கன்சீவாக இருக்கும்போது பப்பாயாவை அவாய்ட் பண்ண சொல்ல காரணம் என்னென்னா அது வந்து உடம்போட சூட்டை கூட்டுறனால தான் கருவுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டு பண்ணிருமோன்ட்டு ஒரு பயத்தில் தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா பப்பாயாவில் இருக்குது. நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை, பப்பாயா சாப்பிட்லாம். ஆனால் எப்போ சாப்பிட்ணுன்னு இருக்குது. இப்போ ஒரு கருவுற்று இருக்கும்போது ஒரு 10 மாதம் இருக்குது இல்லையா குழந்தை பிறக்கிறதுக்கு, 9லேருந்து 10 மாதம். அதில் ஒரு சில மாதங்களில் சாப்பிட்லாம், ஒரு சில மாதங்களில் சாப்பிடக்கூடாது. நீங்கள் கன்சல்ட் பண்ணக்கூடிய உங்கள் கைனகாலஜி டாக்டர் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க எப்போ சாப்பிட்லான்னு சொல்கிறாங்களோ சாப்பிடுங்க, எப்போ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அப்போ சாப்பிடாதீங்க. இது போக பார்த்தீங்கன்னா லிச்சி அப்படின்னு ஒரு பழம் இருக்குது, அதுவும் உடம்போட சூட்டை கூட்டும். முக்கியமாக அந்த மாங்காய் இருக்குது இல்லையா, மாங்காவும் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது உடம்போட சூட்டை இதுவும் கூட்ட தான் செய்யும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த அந்த 5 வகையான high protein, high fat, spicy food, அப்புறம் ஒரு சில வெஜிடபிள்ஸ், அப்புறம் வந்து ஒரு சில ஃப்ரூட்ஸு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா உடம்போட சூட்டை கூட்டத்தில் முக்கியமான பங்கு வகிக்குது. நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணாதீங்க. ஒரு சில நாட்களில் உடம்பு சூடு அதே மாதிரி இருந்தால் மட்டும் அன்னைக்கு மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். மற்ற நேரங்களில் கொஞ்சம் அளவோடி சாப்பிடுங்க, உடம்போட சூட்டை குறைங்க. ஏன்னா உடம்பு சூடு ரொம்ப டேஞ்சரான ஒன்றுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு வரக்கூடிய காய்ச்சலுக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்குது. காய்ச்சலுங்கிறது வேறு, உடம்பு சூடு வேறு. உடம்பு சூடுங்கிறது உடம்போட பித்தத்தை அதிகப்படுத்தி, கல்லீரல் சுரப்பை அதிகப்படுத்தி, மஞ்சள் கலரில் யூரின் போகிறது, அப்புறம் கண் கையெல்லாம் மஞ்சள் கலரில் இருக்குது, இதெல்லாம் வரதுக்கு காரணமாக அமையுதுங்க. இது வந்து அப்பப்போ வந்துட்டு போனால் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் நாள்பட நாள்பட தொடர்ந்து நம்ம உடம்பு சூடு உடம்புல அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படக்கூடிய அபாயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படலாம். அதனால் பயப்பட தேவையில்லை. ஆனால் சூட்டை குறைக்கிறது ரொம்ப முக்கியம். உடம்போட சூட்டை குறைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு பார்த்தீங்கன்னா காது, மூக்கு, உடம்புல உள்ள துவாரங்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் தேய்ச்சிட்டு, முக்கியமாக நம்ம வயிற்று பகுதி இந்த தொப்புள் ஏரியா இருக்கு இல்லையா, அம்பிளிக்கல் ரீஜன் சொல்லுவோம், இந்த இடத்துல தேய்க்கிறது. இப்படிலாம் தேய்ச்சிட்டு நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் குளித்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உடம்போட சூடு கண்டிப்பாக குறையும். முக்கியமாக அந்த சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க மட்டும் உங்கள் மருத்துவரோட அட்வைஸ் இல்லாமல் இதை பண்ணாதீங்க. இது போக பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியான உணவுகள் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், உடம்பு சூட்டை குறைக்கிறதுக்கு என்னென்ன சாப்பிட்ணுன்ட்டு நம்ம சேனலில் தான் இருக்குது. அதை பார்த்து தெரிஞ்சு அந்த ஃபுட்டை சாப்பிடுங்க. ரெண்டு ஃபுட்டும் ஒரு நாள் இது ஒரு நாள் அதுன்னு பார்க்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா காம்பன்சேட் ஆகிடும், நம்மளுக்கு பாதிப்பு வராது. இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். வழக்கம் போல் லைக்கை அப்படி தட்டி விட்டுட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.